தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. நாம் இன்றைய வேத பகுதியில் இயற்கை சீற்றங்கள் ஏன் உருவாகிறது என்பதை வேதத்தின்படி நாம் தியானிக்கலாம். எசேக்கியேல் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆகையால் என் உக்கிரத்திலே கொடிய புசல் காற்றை எழும்பி அடிக்க பண்ணுவேன். என் கோபத்திலே வெள்ளமாக அடிக்கிற மழையும் என் உக்கிரத்திலே நிர்மூலமாகத்தக்க பெருங்கல்மழையும் சொரியும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வசனத்தின்படி நம்ம பார்க்கும்போது புயல் காற்று எதனால் எழும்புது அப்படின்னா, ஆண்டவருடைய கோபம், உக்கிர கோபத்தினால புயல் காற்று எழும்புகிறது. தேவனுடைய கோபத்தினால தான் வெள்ளமாக அடிக்கக்கூடிய மழை அல்ல, அதிக அளவுக்கு கனமழை பெய்யதுக்கு காரணம் தேவ கோபம். அந்த மாதிரி கல்மழை பெய்யணும் அப்படின்னா ஆண்டவருடைய உக்கிரத்தில் தான் நிர்மூலமாக்கத்தக்க பெருங்கல்மழை சொரியும் என்று ஆண்டவர் இந்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. தேவனுடைய கோபம் அதிகமாகும்போது இயற்கை சீற்றங்கள் உருவாகிறது. நம்ம இன்னொரு உதாரணத்தை ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து பார்க்கலாம். அந்த 6ஆம் அதிகாரத்தில் தேவன் ஜலப்பிரளயத்தை உண்டு பண்ணுறாங்க. மனிதன் மேலே உண்டான கோபம், ஆண்டவருக்கு மனுஷனை ஏன் படைச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆண்டவர் ரொம்ப மனஸ்தாபப்படுறாங்க. அதன் காரணமாக நோவாவுக்கு மட்டும் ஆண்டவருடைய கண்களில் கிருபை கிடைக்கி மற்ற எல்லாத்தையும் ஜலப்பிரளயத்தால் ஆண்டவர் அழிக்கிறாங்க. அப்படி ஜலப்பிரளயம் உண்டாகிறதுக்கு என்ன காரணம்னா, மனிதர்கள் செய்த பாவம். வேதத்திலே வாசிக்கலாம், மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது. அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவர்களை நிக்கரம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்றார். இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கும்போது ஆண்டவர் ரொம்ப மனஸ்தாபப்பட்டு ஏன் இந்த மனுஷனை படைச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு மனஸ்தாபப்பட்டு அழிக்கணும், அவங்கள வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் ஊரும் பிராணிகள்லேருந்து எல்லாத்தையும் இந்த டோட்டலாக இந்த உலகத்தை வந்து அழிக்கணும், ஜலப்பிரளயம் உண்டாகி அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்து ஆண்டவர் வர்றாங்க. ஆண்டவருடைய கோபம் வரும்போது அது வந்து ஜலப்பிரளயமாக வந்து அந்த கோபம் வந்து வெளிப்படுது. இன்னொரு உதாரணத்தை நம்ம யோனா புத்தகத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். யோனா புத்தகம் முதலாம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் முதலாம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார், அதனால் கடலிலே கப்பல் உடையுமென்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று. இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும்போது யோனா வந்து ஆண்டவரோட சமூகத்தை விட்டு விலகி ஆண்டவர் சொன்ன வேலையை செய்யாமல் அவருடைய சமூகத்தை விட்டு விலகி போனார். அதாவது தேவனுடைய கோபம் வந்து யோனாவின் மீது இருந்தது. அந்த தேவ கோபத்தின் விளைவு தான் அவர் வந்து அந்த சமுத்திரத்தின் மேல் வந்து பெருங்காற்றை வந்து அனுமதிக்கிறார். ஒரு பெரிய கொந்தளிப்பு அந்த இடத்துல வந்து உண்டாகுது. அந்த கப்பல் வந்து ரொம்ப கவிழ்ற கண்டிஷனில் வந்து போகுது அந்த கொந்தளிப்புனால. இப்படி இயற்கை சீற்றங்கள் உண்டாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வேதத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவருடைய கோபம். ஆண்டவருக்கு மனிதர்கள் மேலே உள்ள கோபத்தின் நிமித்தமாகவே இயற்கை சீற்றங்கள் வந்து ஏற்படுகிறது. அப்போது மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க வந்து பாவத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து பாவத்தை விட்டு மனம் திரும்பி தேவனிடத்தில் வந்து சேர வேண்டும். அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டும். நோவா காலத்தில் நோவாவுக்கு மட்டும்தான் ஆண்டவரோட கண்களில் கிருபை கிடைத்தது. மற்ற எல்லா ஜனங்களும் பாவத்தினால் நிறைந்து எல்லாம் பாவ வாழ்க்கை வாழ்ந்தாங்க. கடவுளுக்கு உண்மையாகவே இல்லை. அதை மாதிரியான காரணத்தினால ஆண்டவர் வந்து பூமியின் மேல் ஜலப்பிரளயம் உண்டு பண்ணி பூமியில் உள்ள எல்லாத்தையும் நோவா குடும்பம் தவிர மற்ற எல்லாத்தையும் ஆண்டவர் வந்து நிக்கிரகம் பண்ணாங்க. நம்ம செய்தியில் இதை மாதிரி புயல் காற்று அடிக்க போகுது, புயல் வரப்போகுது, அது மாதிரி அதிக கனமழை வரப்போகுது அப்படிங்கும்போது அப்படின்னு செய்தியில் நமக்கு அறியும் போது நம்ம இந்த காரியங்களுக்காக ஜெபம் பண்ணணும். ஆண்டவருடைய கோபம் குறையும்படியாக நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். புயல் உருவாகுச்சு அப்படின்னா அதோட வேகம் குறைய, இல்லைன்னா அந்த புயல் வந்து வராமல் இருக்க, அதை மாதிரி வந்து நம்ம வந்து ஜெபி. இந்த 2024வது ஆண்டு வந்து எல்னினோ ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதி தீவிரமான கனமழை பெய்யக்கூடிய ஆண்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து கனமழை பெய்யாதபடிக்கு நம்ம வந்து ஜெபிக்கணும்.
நமக்கு கிடைக்கக்கூடிய மழை வந்து ஆசீர்வாதமான மழையாக இருக்கணும். கனமழை, பெருவெள்ளம், சுனாமி, புயல் போன்றவை வந்து நமக்கு வந்து இயற்கை சீற்றங்கள் வந்து பாதிக்காத வண்ணம் இருக்கும்படியாக நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். நம்ம வந்து ஜெபிக்கும்போது ஆண்டவர் வந்து அதை மாதிரி இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மையும் நமது குடும்பத்தையும் ஆண்டவர் வந்து பாதுகாப்பார். எனவே நாம் அதிக கனமழை, புயல், பெருவெள்ளம், சுனாமி போன்ற காரியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து வரணும். இந்த 2024வது ஆண்டு வந்து எல்னினோ ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதி தீவிரமான கனமழை பெய்யக்கூடிய ஆண்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து கனமழை பெய்யாதபடிக்கு நம்ம வந்து ஜெபிக்கணும். நமக்கு கிடைக்கக்கூடிய மழை வந்து ஆசீர்வாதமான மழையாக இருக்கணும். கனமழை, பெருவெள்ளம், சுனாமி, புயல் போன்றவை வந்து நமக்கு வந்து இயற்கை சீற்றங்கள் வந்து பாதிக்காத வண்ணம் இருக்கும்படியாக நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். நம்ம வந்து ஜெபிக்கும்போது ஆண்டவர் வந்து அதை மாதிரி இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மையும் நமது குடும்பத்தையும் ஆண்டவர் வந்து பாதுகாப்பார். எனவே நாம் அதிக கனமழை, புயல், பெருவெள்ளம், சுனாமி போன்ற காரியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து வரணும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.